3. ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to gayuvj_channel. So இன்னைக்கு நம்மளோட சேனல்ல எக் இல்லாம oven இல்லாம வீட்லயே ஹோம்மேடா எப்படி கேக் ரெடி பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல 1 கப் ரவை எடுத்திருக்கேன். இதோட மெஷர்மெண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 250 கிராம், 250 கிராம். இந்த அளவுக்கு இந்த 1 கப் ரவை எடுத்திருக்கோம்னா சேம் இதே ஈக்குவல் குவான்டிட்டியில தான் நம்ம எல்லாமே எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ரவை எடுத்துக்கிறேன் 250 கிராம். அது மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். இதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிட்டு மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பவுடர் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இதை ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து சேம் அதே கப்பால் 1 கப் வந்து மைதா ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தம்பி, அம்மா என்ன பண்ணுது?
1/2 கப் அளவுக்கு cooking ஆயில் ஆட் பண்ணுறேன். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணுறேன். வாசனை இல்லாத ஆயில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். சேம் எல்லாமே நான் இதே கப்பில் தான் எடுக்கிறேன். ரவை, சுகர், மைதா எல்லாமே இதே கப்பில் தான் எடுக்கிறேன். ஆயில் மட்டும் இதில் 1/2 கப் எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கிறேன். அது இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா இப்போ ஒரு டைம் எல்லாத்தையும் எந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. திரும்ப இது கூடவே ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி இதையும் அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எசன்ஸ் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைனாக்கா தேவையில்லை. ஏலக்காவே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். என்கிட்ட இருந்ததுனால நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக 1 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலுமே அது கூட நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எந்த ஒரு கட்டியுமே இருக்கவே கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இது ஒரு ப்ரீ ஹீட் ஆகட்டும். நான் இன்னைக்கு வந்து குக்கர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து அடிகனமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே இந்த ஸ்டாண்ட் வந்து வச்சிருக்கேன். உள்ள வேற எதுவும் வந்து சேர்க்க வேணாம். இது அப்படியே வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஹீட்ல இருக்கட்டும். அப்படியே சூடாகட்டும். ஒரு 10 நிமிஷம் காட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிட்டு எல்லா இடமும் தடவி விட்டுக்கலாம். இது நல்லா இப்போ வந்து எல்லா இடமும் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டிருக்கேன், மைதா மாவு அப்படியே போட்டு எல்லா இடமும் படுறது போல அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ப்ரீ ஹீட் ஆகிற நேரத்தில் இது அப்படியே கொஞ்சம் நேரம் செட் ஆகட்டும். ரெடி பண்ணி வச்ச மாவை கேக் டின்னில் ஊற்றிக்கலாம். இந்த கேக் டின் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அவைலபிள் தான். அமேசான், ஃப்ளிப்கார்டு, பக்கத்தில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் ஒன்ஸ் கேக் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த இது கூட கேக் பேன் இருந்தால் கேக் பேன் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் நல்லா அடி பிடிக்காத மாதிரி ஏதாவது பாத்திரம் குட்டியாக இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இட்டு ஒன்ஸ் இது மாதிரி ஒரு தடவை நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா உள்ற ஏதாவது ஏர் இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மாதிரி நம்ம தட்டும் போது அது உள்ற போய் எல்லாமே நல்லா செட் ஆகிடும். அதுக்காண்டி தான். சூடாக இருக்குது. ஸோ ரெடி பண்ணி வச்ச கேக்கை வந்து இதில் நம்ம வச்சிடலாம். எனக்கு பயமாக இருக்குது. நீங்கள் வைங்க, வாங்க. நான்
இங்கே பார்த்தியா?
கேக்கு கீழே விழுந்துடக்கூடாது.
வச்சாச்சா?
எஸ்,
இது கூட தெரியல,
யார் வச்சா என்ன, கேக் நம்மளுக்கு நல்லா வந்தால் போதும்.
உள்ளே வைக்க முடியல. நீ எப்படி கேட்குதே போகிறது தெரியல எனக்கு.
வெற்றிக்குறியை போட்டுக்கலாம். குக்கர் மூடி எடுத்திருக்கேன். இது பேர் என்ன?
குக்கர் மூடி தான். இதில் வந்து அந்த ரப்பர் ஃபீடிங் இல்லாமல் க்ளோஸ் பண்ணுங்கள்.
எஸ், இந்த லப்பர் இல்லாமல் வெறுமனே அப்படியே க்ளோஸ் பண்ணிருக்கேன். இதில் வந்து ஒரு பேப்பர் ஒன்று சொல்லி வச்சுக்கலாம்.
இந்த ஹோல்ஸில் பேப்பரோ இல்லை சின்ன துணியோ சொருகி வச்சுருங்க.
ஹோல்ஸில் வந்து இது மாதிரி குட்டியாக துணி கிழிச்சு நான் வச்சுருக்கேன். ஏன்னா யார் எதுவும் போகாமல் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக. அப்படியே இருக்கட்டும். ஒரு 40 to 50 minutes வரைக்கும் ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம கேக் வச்சு ஒரு 50 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 50 நிமிஷமாக லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகிருக்கு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வெந்துருச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
வாவ்,
சூப்பரில்.
சூப்பர்ல. ஒரு ஸ்டிக்கு அப்படி இல்லைனாக்கா ஒரு எது வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வடக்கம்பி வச்சிருக்கேன். இப்படி விட்டு பார்க்கும்போது அது ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டாம வந்துடுச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு கேக் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சில வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இது ஃபுல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ இந்த ஓரத்துல உள்ளதை மட்டும் கத்தியை வச்சு லைட்டா இந்த மாதிரி கீறி விட்டுட்டு ஓரங்கள் எல்லாத்தையும் இப்படி கத்தியால எடுத்து விட்டுட்டு கவுத்து போட்டுக்கலாம். லைட்டா ஒரு தட்டு தட்டிட்டு, வாவ் சூப்பர்ல.
ஸோ கேக் ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தாலே தெரியும் சூப்பரா இருக்கும்,
இங்கேருந்து லைட்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது ஸ்மெல்.
ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரியும் ரொம்பவே சாஃப்டா இருக்கு.
வீடியோ முடிஞ்சிருச்சு. வரப்போகிற புத்தாண்டு எல்லாருக்கும் நல்லபடியாக அமைன்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
அனைவருக்கும் gayuvj_channel சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
Thank you.
பாய்.